இந்தியா, நான் பல முறை சொல்வது, இந்த இந்தியா கூட்டணி, அதாவது காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட், இவர்கள் எல்லாமே, திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி, இது எல்லாமே ஒரு மக்களை குழப்புகின்ற ஒரு கூட்டணியாக இருந்தது. இந்த கூட்டணி தேர்தல் வரலும் கூட போகாது அப்படின்றது தான் எல்லா அரசியல் நிபுணர்களினுடைய கணக்காக இருந்தது. அதே போல தான் அந்த கூட்டணி இன்னும் தேர்தல் தேதி கூட அறிவிக்கல. இந்த கூட்டணி இன்றைக்கு உடைந்திருக்கிறது. மம்தா அவர்கள் தாங்கள் தனியாக நிற்போம்னு சொல்லியிருக்கிறார்கள். ஆம் ஆத்மி பார்ட்டி பஞ்சாப்ல நாங்கள் தனியாக நிற்போம், டெல்லியில் தனியாக நிற்போம்னு சொல்லியிருக்கிறார்கள். கர்நாடகா, இது கேரளாவில் எப்படி கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் ஒன்றா நிற்க முடியாது, அதே போல் நம்மளுடைய நாட்டில் கூட, நம்மளுடைய தமிழ்நாட்டில் கூட, தமிழகத்தில் கூட ஒரு சில தலைவர்கள் எப்படா அதுலேருந்து வெளியில் போகலாம் அப்படின்றதான் காத்து கொண்டிருக்கிறார்கள்.
நீலகிரி மக்களவை தொகுதியில் நீங்க போட்டியிட ஆர்வமா இருக்கிறீங்க.
அது தெரியாதுங்க, அது எங்கள் கட்சி தான் சொல்லணும். நாங்கள் தேர்தலுக்கு அந்த தொகுதியை ரெடி பண்ணுறதுக்கான பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த தேர்தலுக்கு தயாரிப்புக்கான முன்னோட்டமான பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். அது நான் முன்னின்று அந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். வேட்பாளர் யார் என்பது அது கட்சி தானே முடிவு பண்ணுவாங்க.
மக்களவை தேர்தலில் பாஜகவோட தமிழ்நாடு வேட்பாளர் உங்களோட வெற்றி வாய்ப்பு
நிச்சயமாக நாங்கள் 40 தொகுதியிலும் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணி, அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி 40 இடங்களில் நாங்கள் வெல்வோம்.
சார், இப்போ 2 நாளைக்கு முன்னே முதல்வர் வந்து திருச்சி ஒரு மாநாட்டில் பேசும்போது வந்து தமிழ்நாட்டில் பாஜக பூஜ்ஜியமா இருக்கு, அது மாதிரி இந்தியாவிலையும் பூஜ்ஜியமா இருக்கும் அப்படின்னு.
அது அவருடைய பகல் கனவு. இன்றைக்கு இந்தியாவில் உலகத்திலேயே மிகப்பெரிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட அனைத்து மாநிலங்களிலுமே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில், அல்ல பாரதிய ஜனதா கட்சி அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினது ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. அதிகமான மக்களவை உறுப்பினர்கள் கொண்ட கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. மாநிலங்களிலும் இப்பொழுதுக்கு எங்களுக்கு அதிகமான பெரும்பான்மை இருக்கிற கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி நம்மளுடைய தமிழ் மண்ணிலேயே தேசிய ஜனநாயக கூட்டணியானது ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கிறது. அவருக்கு தெரியல போல, அதை ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் மன்னனுடைய பாண்டிச்சேரியினுடைய ராஜ்யசபா உறுப்பினர் அங்கே பாராளுமன்றத்தில் இருக்கிறார். தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி மிக வேகமாக மக்கள் விரும்பும் கட்சியாக, அதிவேகமாக வளர்ந்து வருகின்ற கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கும். நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று 3வது முறையாக மீண்டும் பிரதமராவது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. இந்த முறை தமிழகத்திலிருந்தும் 40 பாராளுமன்ற உறுப்பினர்கள், தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கிருப்பார்கள்.